வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கை அரசியல் களத்தில் ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் மீது அடிக்கடி அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது என்கின்ற செய்தி பரவலாக பேசப்படுவது உண்டு. ஆனால் அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறி ஒரு வருடம் முடியப் போகின்றது. இதுவரை அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது, யாராவது அவரை தாக்குவதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் இதுவரை வரவில்லை. ஆனால் தற்பொழுது ஒரு பரபரப்பான செய்தி அப்படி வந்திருக்கின்றது. அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், முகமூடி அணிந்த ஒரு சூத்திரதாரி இராணுவ வீரரைப் போல தன்னை மாற்றிக்கொண்டு இராணுவத்திற்குள் தான் இணைந்து கொண்டு அனுரா அவர்களை தாக்குவதற்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டு இருக்கிறான் என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை? இதனால் அனுரா அவர்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறதா? இராணுவம் இந்த விடயத்தில் எப்படி கையாளப் போகிறது போன்ற செய்திகள் தான் இன்று முதன்மை அடைந்திருக்கிறது. இந்த காணொலியில் அது சார்ந்த கருத்துகளோட ஒரு தேடலோடு நாம் பயணிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். எனவே காணொலியை பாருங்கள். அனுரா அவர்கள் ஆட்சிபீடத்தில் ஏறிய மறு நிமிடத்தில் இருந்து முன்னால் இருக்கக்கூடிய ஜனாதிபதிகள் அல்லது முன்னால் ஆட்சிபீடத்தில் இருந்தவர்கள் அவருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இது நாம் அறிந்த ஒன்றுதான். ஒருவர் திடீரென்று மற்றவர்கள் வென்று இருக்கக்கூடியவர்களெல்லாம் புறம் தள்ளிவிட்டு இன்னொருவர் வெற்றி வாகை சூடி ஆட்சி பீடத்தை தன் கையில் எடுக்கின்ற பொழுது அதை ஜீரணிக்கக்கூடிய அளவிற்கு முன்னால் ஆட்சியில் இருந்தவர்கள் மனநிலை இருக்குமா என்றால் இருக்காது. இது ஒரு பெரிய அரசியல் போராகத்தான் தொடர்ந்து கொண்டிருக்கும். இது எல்லா மட்டங்களிலும் நடைபெறக்கூடிய ஒரு விடயம்தான். அப்படித்தான் அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் எதிர்வினைகள் உருவாக தொடங்கின. இதே சூழலில் பல வழக்குகள் மீண்டும் தோண்டப்படுகின்றன. இப்பொழுது கூட தற்சமயம் கூட ஒரு செய்தி வருகின்றது. கோத்தபய ராஜபக்சே வடக்கு மத்திய மாகாண முதலமைச்சராக இருந்தவருடைய மனைவிக்கு அரசு காணியை கொடுத்து அதிலே அவர்கள் வீடு கட்டி கொண்டார்கள் என்றும், அவைகள் இப்பொழுது தோண்டி எடுக்கப்படுகிறது, அந்த வீடு இடிப்பதற்கான ஒரு சூழலை இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது என்றும், அது கோத்தபய ராஜபக்சே மீது அது வழக்காக திரும்பி இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி வருகின்றன. இதற்கு முன்பு ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட விடயத்தை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே தொடர்ச்சியாக முன்னாள் ஆட்சியாளர்கள் செய்த பல பிழைகள் தோண்டப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இன்னொரு புறம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்தி பிள்ளையான் அவர்களுடைய கைது, பிள்ளையான் அவர்களுடைய வலதுகரமாக இருக்கக்கூடியவர் கொடுத்த வாக்குமூலம், அதனை அடுத்து பிள்ளையான் அவர்கள் யாருக்காக அவருடைய ஏற்பாட்டில் இந்த விடயங்கள் நடந்தேறின என்கின்ற பல விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன.
இவைகள் கூட பெரும் பாதிப்பை முன்னாள் ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கும் என்கின்ற ஒரு கருத்தும் பரவலாக எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேகத்தில் முன்னாள் ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் செய்த பிழைகளையெல்லாம் அனுரா அவர்கள் தோண்டி எடுக்கிறார்களா, அல்லது மக்கள் ஆட்சியாக நம்மளுடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு அதற்காக மக்கள் சார்ந்த பயணத்தை எடுத்ததின் விளைவாக முன்னாள் ஆட்சியாளர்கள் செய்த தவறுகளை தோண்டி எடுத்து மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு முயற்சிக்கிறாரா? இது எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் அனுரா அவர்களுடைய அந்த எளிமையான செயல்பாடுகள், அனுரா அவர்கள் மக்கள் மன்றத்தில் எளிமையாக கலந்து கொள்ளக்கூடிய விடயங்கள் அவருக்கென்று ஒரு தனி பெயரை உருவாக்கி இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. குறிப்பாக தமிழர் பகுதிக்கு ஒரு ஜனாதிபதி வருகிறார் என்றால் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு விடயங்கள் தமிழர்களை அந்த இடத்திலே இல்லாத அளவிற்கு ஒழிக்கக்கூடிய அளவிற்கு தான் பாதுகாப்பு இருக்கும். ஆனால் யாழ்ப்பாணத்திற்கு அனுரா அவர்கள் வருகை தந்திருந்த அந்த நேரத்தில் அவர் மிக எளிமையாக வந்ததும் அங்கு இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளோடு எந்தவித பாதுகாப்புகளை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு அவர்களோடு இலகுவாக பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்ததும் பார்ப்பவர்களை வியக்க வைத்தது என்பதை விட ஒரு மாறுதலான ஜனாதிபதி வந்திருக்கிறார் என்கின்ற எண்ணத்தை அது உருவாக்கி இருந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இது அனுரா அவர்களுக்குடைய ஒரு தனி அங்கீகாரம் என்கின்ற அடையாளத்தோடு தான் மக்கள் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது அதற்கு ஒரு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அனுரா அவர்களை அழிப்பதற்காக அல்லது அனுரா அவர்களை கொலை செய்வதற்காக ஒருவர் திட்டமிட்டு இராணுவத்திற்குள் புகுந்திருக்கிறார் என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகிறதா, அல்லது உண்மையிலே அனுரா அவர்களை அழிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது அஜித் தர்மபாலா என்கின்ற முன்னாள் இராணுவத்தில் இருந்த ஒருவர் இப்பொழுது ஒரு செய்தியை எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த செய்தி என்னவென்றால், தனக்கு கிடைத்த ஒரு ரகசிய செய்தி என்கின்ற அடிப்படையில் தான் அந்த செய்தியை எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த செய்தி என்ன என்னவென்றால், ஒருவர் இப்பொழுது இராணுவத்திற்குள் தன்னை இணைத்து கொள்ளக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார். அப்படி செயல்படக்கூடியவருடைய திட்டம் என்னவாக இருக்கிறது என்றால், அனுரா அவர்களை கொலை செய்து விட வேண்டும், இதுதான் அவர்களுடைய பிரதான திட்டமாக இருக்கின்றது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் இராணுவத்தின் வழியாக உள்ளே நுழையலாம் அல்லது காவல்துறை வழியாக அவர்கள் உள்ளே நுழையலாம். எனவே அனுரா அவர்களுடைய பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டிய ஒரு களத்தை இப்பொழுது அரசு எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார்.
நான் முன்பு குறிப்பிட்டது போல இது உண்மையான செய்தியா அல்லது மக்களோடு மக்களாக ஒரு ஜனாதிபதியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய அனுரா அவர்களுடைய இந்த பயணத்திற்கு ஒரு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பாதுகாப்பு விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களை கையில் எடுத்துக்கொண்டு அனுரா இப்படி மக்களோடு மக்களாக பயணித்தால் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கான களம் இருக்கிறது என்பதை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள்தான் வருகின்றன. ஆனால் இப்பொழுது அனுரா அவர்களுடைய பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான களத்தை இராணுவம் எடுக்கும் என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஆனால் அனுரா அவர்களை பொறுத்தமட்டில் அவர் பயணிக்கக்கூடிய களங்களில் பெரிதாக தனக்கான ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் பயணிக்கவில்லை. ஆனால் இனிமேல் அதுபோன்ற ஒரு நிலைப்பாடு அவருக்கு உருவாக்கப்படுமா? முன்னாள் ஜனாதிபதிகள் எப்படி பிற இடங்களுக்கு செல்கின்ற பொழுது பாதுகாப்பு என்கின்ற அடிப்படையில் மக்களுக்கு பெரும் சிக்கலை கொடுத்தார்களோ அதே வழிமுறையை அனுரா அவர்களுடைய பயணத்திலும் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதா? இந்த கேள்விகள் எழும்ப தொடங்கி இருக்கின்றன. எப்பொழுதுமே ஒரு ஆட்சியாளர்களுக்கு எதிராக இதுபோன்ற பயங்களை காட்டி ஒரு கெடுபிடிகளை உருவாக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு சிலர் உருவாக்குவது என்பது எல்லா இடங்களிலும் நடைபெறக்கூடிய ஒன்று. அப்படித்தான் அனுராவுக்கும் இப்படி ஒரு பயம் காட்டப்பட்டு இருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்புகின்றன. ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் இதற்கு முன்பு இருந்த இலங்கையின் பல ஜனாதிபதிகள் செய்யாத ஒரு எளிமையான செயல்பாடுகளை அனுரா செய்கிறார் என்கின்ற விடயம் பாராட்டுக்குரியதாக இருக்கிறது. அந்த செயல்பாடுகள் தொடர வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கெடுபிடிகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பொய்யான தகவல்களுக்கு ஒரு வலு கொடுக்கப்படுகிறதா என்பது நாம் அறியாத ஒன்றாகவே இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.